கிளப்புங்கள்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா.
இந்த புள்ளைய பார்த்தோன்னா வலிஞ்சுது, மேல வலிஞ்சதை நான் தொடச்சிட்டேன்.
சீமான் வந்து 2011 எழுச்சி மலர்ல வந்து பெரியாரோட படத்தை தான் முதல்
3 பேர் வந்தாவே சமாளிக்க முடியாது, இப்ப 300 பேர்த்த கோர்த்து விட்டு போயிட்டானே.
முதல் இடத்துல போட்டிருந்ததாகவும், அப்போ வந்து பெரியார் தேவைப்பட்டார், இப்போ வந்து அவருக்கு எதிர்ப்பா பேசுறாரு.
அது வேற வாயி, இது நார வாயி.
நீங்க தானே பெரியாருக்கு எதிரின்னு என்னை கற்பிச்சீங்க. போக போக நீங்க வந்து தமிழ் தேசியம் எதிரின்றீங்க.
என்ன உருட்டு உருட்டு நீ உருட்டு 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 உருட்டு.
தமிழ் தேசிய அரசியல் எதிர், தமிழ் தேசியம் ஆபத்துன்னா ஆமா ஆபத்து.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா. எப்படி ஒரு அடி கூட வாங்காம தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு.
பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினார், பெரியாரும் பெண்ணியம் பேசினார்னா பேசாம போயிருப்பான். பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்தம் பண்ணிட்ட?
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
ஏற்ற மாதிரி சீமானோட கொள்கையில் மாறிக்கிட்டே இருக்குமா?
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன்.
என் தலைவனை 2008 பிப்ரவரியில் நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனா தான் இருந்தேன்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
सपनों के आंगन में छम छम चलूं.
புதன் மேடு சுக்கிரன் மேடு ரெண்டு மேடுமே நல்லா உச்சத்துல இருக்கு.
செம்ம ஃபிகரா இருக்குது, நம்ம ஏரியாவுக்கே காத்தாடி விட்டு இருக்குது மச்சி.
தம்பி, யார் இந்த ஐட்டம்? லாரியில வைக்க போற ஏத்தினா மாதிரி பிதுங்கி வழியுதே.
வந்தவரை லாபம், கொண்டவரை மோகம், உள்ளவரை நீ. கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
இவனை எப்படி தூக்குறது? ஃபாலோ பண்ணுவான், அப்ப தூக்கிட வேண்டியதான்.
சோலி முடிச்சு.
இது வரைக்கும் நீ எடுத்துட்டு போன பேப்பர் பிட்டுக்கு பதிலா ஜாக்கெட் பிட் எடுத்துன்னு போய் வித்திருந்தா நாயுடு ஆள் மாதிரி ஒரு கடை திறந்திருக்கலாம்.
என்ன சைஸ், என்ன கலரு, என்ன பிகே கலக்கலா இருக்கு. இனி என்னென்ன பிச்சு வாங்க போறியோ?
சீக்கிரம் பாரு, போச மாத்திர போறானுங்க. ஐயோப்பா.
கல்யாணமான புதுசுல நம்ம ரெண்டு பேருக்கும் அதிகமா சண்டை வரும். அப்போல்லாம் நீ கோச்சுக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவியே.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
அந்த ஆஃபர் இன்னும் இருக்குதாடி?
இல்ல, நான் அம்மாவானதுக்கு அப்புறம் அந்த ஆஃபர் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
இன்னொரு ஆஃபர் வேணா இருக்கு, வேணுமா?
மறுபடியும் அம்மாவாகிறதா?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா. கூட எத்தனை பேர் வராங்கன்னு கேளுங்க.
சக்கரை என் சக்கரை.
வாழ்க்கையே நக்கிற நிலைமைக்கு போயினுக்குது, உனக்கு சக்கரை தேவையா?
தேவைதான்டா.
ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நாப்படுற அவஸ்தை இருக்குது. ஐயோ.
யாருனா நீ?
சார் வரே. இவரு தெரியல. இவரு தெரியல. தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அமரன் மூவில ஹீரோயினோட புருஷன் இப்படிதான் பின்னாடி வந்து நிப்பாரு.
அதுல அவன் புருஷன் பின்னாடி நிப்பான், பைத்தியக்காரன். நீ ஏன்டா என் பின்னாடி?
நாகூர் பிரியாணி உளுந்தூர் பேட்டையில இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும் எழுதியிருந்தா அதை யாராலையும் மாத்த
பா, இத்தினூண்டு பாடிக்குள்ள இவ்ளோ பெரிய தொண்டையா?
பெண் சுதந்திரம்ங்கிறது அறிவை காட்டுறது, அவுத்து காட்டுறது இல்ல.
Can you catch my point?
ஏய், இதெல்லாம் பழைய பீஸ் ஆச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க. இங்க ஆந்திராவில வந்து ட்ரெயின் விட்டுட்டு இருக்காளுங்க.
என்னடா ஆச்சு?
ஒன்னும் இல்லடா, போட்டோ எடு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறேன்.
வேற போஸ் குடுறா. வேற குடுறா. செம்மையா இருக்குடா.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
யாரா இது? கருப்பா இருந்தா நல்ல களையா இருக்கல. நீ முந்திட்டா நோக்கு, நான் முந்திட்டா நேக்குடா.
போன தடவையோட சிவப்பாயிட்டால.
சில பொண்ணுங்க பார்க்க அழகா இருப்பாங்க, ஆனா குரல் ரொம்ப கேவலமா இருக்கும். என் ஆளுக்கு ரெண்டுமே சூப்பரா அமைஞ்சிருக்கு.
என்ன கருகுன வாசம் வருது? ஓ ஹஸ்பண்டா? இட்லி குண்டா வாயன் ஏன் இங்க வரான்?
கறி துணிடா கமனாட்டி.
பஞ்சாயத்துல இடுப்பு கிள்ளீங்களே, அவளுடைய பேர்.
நான் கூட உன்னை ரொம்ப சின்ன பிள்ளைன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா சேலையில பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓப்பனா சொல்றேன், விழுந்துட்டேன்.
நீ okay, you are selected, you go.
Piece செம்மையா இருக்குது. அது ஏன் பீஸு புத்தா?
ஏய், நீ முருகேசன் பையன் தானே? ஆமா சார், ஆமா சார். ஏ, உங்க அப்பா என்கிட்ட தான்டா படிச்சாரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
என்ன செய்றாரு? மாடு மேய்க்கிறாரு. மாடு மேய்ச்சிக்கிட்டாரு. அடுத்து நானும் மேய்க்க போறேன். உன்கிட்ட படிச்சா அப்ப என்னையா செய்ய முடியும்?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஐயோ, சாப்பாடு காலி ஆயிடுச்சு. பிரியாணி வேணுமே. எப்படி கூப்பிடுறது?
எங்க இருந்தாலும் காணோம்.
கணேஷ் கணேஷ் கணேஷ்.
என்னக்கா?
பிரியாணி வேண்டாம்.
ஏச்சுப்பே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
கணேஷ் ப்ளீஸ் கணேஷ் கேலாம்.
நோ பிரியாணி அண்ணா, அண்ணா இவங்களுக்கு வச்சுட்டு போங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். பரவாயில்ல, வேணாம் வேணாம். சரி, ரொம்ப கம்பல் பண்றீங்க, வைங்க.
ஆத்தாடி, என்ன முட்டு வச்சு விட்டீங்க? சாப்பிடுப்பா, சாப்பிடு. சரி வச்சிட்டீங்க, சாப்பிடாத கோச்சுக்கிறீங்க.
போதும் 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 போதும்.
உலகமாக நடிப்பு நடிக்கிறீங்க.
என்ன இலை எடுத்து போட்டீங்க?
சோறு தீந்து போச்சு இல்ல, இருக்குல்ல, வந்தவங்களுக்கு அதையாவது விட்டு குடுறா.
டெய்லி பார்த்தாலும் பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கே.
ரொம்ப அருமையா பாடுறான், வித்தியாசமா இருக்குல்ல?
அப்ப இன்னைக்கு பூரா மேலே உட்காந்து பாட்டு கச்சிருக்கப்பமா.
You look very beautiful. You very nice. Very.
வெளியே வாங்கலாம். ஆளுக்கு ஒரு வாழைப்பழம் வாங்கி தர வாயில வச்சுங்க.
ஒரு வாரமா இந்த 5 கொஸ்டின் தான் நீ படிச்சுட்டு இருக்க. இப்போ இந்த 5 கொஸ்டின் உங்ககிட்ட கேட்பேன், நீ கண்டி தப்பா பதில் சொன்ன ஒவ்வொரு தப்புக்கும் ஒவ்வொரு அடி விழும்.
ஒருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
திப்பு சுல்தான் எந்த போரில் மரணம் அடைந்தார்?
அவர் செத்து போனல அந்த போர்ல தான்.
ஆஹா, வில்லங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்களே.
இந்திய சுதந்திரத்துக்கான பிரமாணம் எங்கே கையெழுத்திடப்பட்டது?
பேப்பர்ல தான்.
அப்பாவி, இதையெல்லாம் கேட்க கூடாதுன்னாண்டா பாரதியார் ரெண்டு காதையும் பொத்தன மாதிரி முண்டாஸ் கட்டி உட்கார்ந்திருக்கிறார்.
சுப நிகழ்ச்சிகளில் எதற்காக வாழை மரம் கட்டப்படுகிறது?
நிக்க வச்சா ஊந்துறல, அதுக்கு தான் கட்டுறாங்க.
No problem.
விவாகரத்திற்கான முக்கிய காரணம் என்ன?
கல்யாணம்.
மகாத்மா காந்தி எப்போது பிறந்தார்?
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிறந்துட்டாரு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. ஏ பழனி, என்ன ஏமாத்திட்டியாடா?
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டையை சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்ச?
அண்ணே, வண்டி டாப் கியர்ல போய்கிட்டு இருக்கு, இழுத்து நிப்பாட்டுங்க.
ஒரு நிமிஷம். நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற.
ஆமா சார்.
நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ?
நீயும் குடிக்க மாட்டேங்கிற, குடிக்கிறவனையும் ரசிக்க மாட்டேங்கிற.
என்ன என்ன எழவியா?
அடங்கம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
ரொம்ப காஞ்சு போய் கிடப்பானுங்க போல இருக்கே.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன். தச்சி.
பார்த்தால காஃபி சூடா இருக்கா?
உங்களுக்கு சூடா இல்ல.
நீ போயிட்டு மத்தியானமா வாயேன், ஆளுங்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
எவ்வளவு ஆசையா வந்தேன் தெரியுமா? வந்தது கையால் குளிக்க விடு.
ஓடி போகலாமா, மலையில கோரமா மலையில வாரமா இருக்கட்டுமா?
என்ன குளிர் ஜோரமா?
5 வருஷமா திறக்காத வாய் நீ தாண்டா திறந்து வச்ச.
நான் திறந்ததை நானே மண்ணு போட்டு மூடிடுறேன். மூடி.